வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது அப்புவின் தாத்தா பாசம் கதை. ஒரு பெரிய பசுமையான காட்டில் அப்பா யானை, அம்மா யானை, தாத்தா யானை ஆகியோருடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது குட்டி யானை அப்பு. அப்புவுக்கு மிகவும் பிடித்தது தாத்தா சொல்லும் கதை. ஒவ்வொரு மாலையும் தாத்தா அப்புவை அழைத்து இன்று ஒரு அழகான கதை சொல்கிறேன் என்று தொடங்குவார். தாத்தாவின் பெரிய காலுக்கு மேலே சாய்ந்து படுத்துக்கொண்டே இது கதையை கேட்டு தூங்கிவிடும். ஒரு நாள் தாத்தா கதை சொல்லிக் கொண்டிருந்த போது அப்பு வழக்கம் போல தூங்கிவிட்டது. சிறிது நேரத்தில் அப்பு விழித்தது. தாத்தா, கதை முடியலையே, சொல்லுங்கள் என்று அசைத்து பார்த்தது. ஆனால் தாத்தா எழுந்திருக்கவில்லை. அம்மா அப்பா ஓடி வந்து பார்த்தார்கள். அவர்களின் முகத்திலும் பதட்டம். தாத்தா இவ்வளவு நேரம் தூங்கியதே கிடையாதே என்று அப்பா மெதுவாக சொன்னார். மூவரும் கண்ணீருடன் தாத்தாவை எழுப்பி பார்த்தார்கள். ஆனால் தாத்தா எழுந்திருக்கவே இல்லை. மூவருக்கும் தாத்தா இறந்து விட்டது புரிந்தது. ஆனால் அப்புவால் மட்டும் தாத்தா இறந்ததை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அடுத்த நாள் அப்பு பள்ளிக்கூடம் போகவில்லை. அவன் தாத்தா படுத்திருந்த இடத்திற்கு சென்று அமைதியாக படுத்துக்கொண்டு அழுதான். மறுநாளும் பள்ளிக்கு செல்லவில்லை. மூன்றாம் நாளும் அப்படியே பள்ளிக்கு செல்லாமல் அழுதபடியே இருந்தான். அப்பா அம்மா இவனை பார்த்து மிகவும் கவலைப்பட்டனர். அவனுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து, அப்பு, தாத்தா இல்லைன்னா என்ன, நாம எல்லாம் இருக்கோம் என்று அவனுக்கு ஆறுதல் கூறினார்கள். அப்பா யானை அப்புவை தேடி வந்தது. அருகில் வந்து அப்புவிடம் ஒரு கேள்வி கேட்டது. தாத்தாவை நினைத்து கொண்டே இருக்கிறாயா என்றது. அதற்கு அப்பு ஆமாம் என்று தலையை ஆட்டியது. அப்பா சொன்னது, தாத்தா தான் உன் நினைவில் இருக்கிறாரே, பிறகு இல்லை என்று ஏன் வருத்தப்படுகிறாய் என்றது. அப்பு மௌனமாக நின்றது. உடனே அப்பா சொன்னது, இறப்பு என்பது இயற்கை, பிறந்தவர்கள் எல்லோரும் இறப்பார்கள். இந்த மரத்தை பார், மரத்தில் இருந்த பழுத்த இலை உதிர்வதை பார், பழுத்த இலை போல் தாத்தா உதிர்ந்து விட்டார் என்றது அப்பா யானை. அப்போது பலத்த காற்று அடித்தது. மரத்தில் இருந்த பழுத்த இலைகள் எல்லாம் உதிர்ந்தன. தரையில் கிடந்த சருகுகள் எல்லாம் பறந்து காணாமல் போயின. அப்பு அவற்றை பார்த்தது. அதற்கு லேசாக புரிய ஆரம்பித்தது. அப்புவின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிவது நின்றது. அப்பு அப்பாவுடன் பள்ளிக்கு புறப்பட்டது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, அன்புக்குரியவர்கள் எப்போதும் நம்மோடு இருக்க முடியாது. ஆனால் அவர்களின் நினைவுகள் மற்றும் அன்பு நம்மை வளர்க்கும் சக்தியாக வாழ்நாள் முழுவதும் இருக்கும்.